அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா சரணம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குழந்தைகள் மற்றும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க பாட வேண்டிய திருப்புகழ். இன்றைய காலகட்டத்தில் படிப்புதான் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய செல்வம். அக்கல்வி செல்வம் குழந்தைகளுக்கு முழுமையாக கிடைத்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் வெற்றி அடைவார்கள். மாணவர்கள் திறமை காரணமாக வாழ்க்கையில் எல்லா வெற்றியையும் பெற்று விடுவார்கள். திறமையை வைத்து வாழ்க்கையை ஜெயித்து விடுவார்கள். இந்த ஒரு காரணத்திற்காகவே அரும்பாடுபட்டாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கல்வி தர வேண்டும் என்று போராடுகிறார்கள். குழந்தைகளுக்கு கல்வி பரிபூரணமாக கிடைக்க நம் கடவுளிடம் வேண்டிக் கொள்வோம். அவ்வாறு பிள்ளைகள் அனைவரும் கல்வியில் சிறந்து விளங்கவும் தேர்வில் வெற்றி பெறவும் நாம் முருகனின் திருப்புகழை தினமும் பாராயணம் செய்வோம். இந்த திருப்புகழை நாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து முருகப்பெருமானின் முன்பு அமர்ந்து ஒரு நிமிடம் இந்த திருப்புகழை பாராயணம் செய்வதால் நிச்சயம் அவர்கள் அறிவில் சிறந்து விளங்குவார்கள். திரு arunagirinathar அவர்கள் திருப்புகழை பாடியுள்ளார். இந்த திருப்புகழை பாடுவதால் குழந்தைகள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். இந்த திருப்புகழை கருவூர் என்னும் ஊரில் பாடப்பட்டுள்ளதாகும். இப்போது இந்த திருப்புகழை பார்ப்போம். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே, பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய். கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே, கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே, கருவூரிற் பெருமாளே, கருவூரிற் பெருமாளே. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், ஆண்டவா அறிவை கொடு, அந்த அறிவை வைத்து தவறு செய்யாமல் நல்லது மட்டும் செய்யும் உத்தமனாக்கு. உத்தமமான உள்ளத்தில் உன் நினைவை கொடு, அந்த நினைவினால் மேலான யோக நிலையில் என்னை நிலைநிறுத்து. ஆண்டவா, என் செல்வமும் நீ, என்றும் நிலைத்திருக்கும் அருளும் பொருளும் நீ, என் நினைவும் நீ, பேரின்ப பொருளும் நீ, எனக்கு கதியும் நீ, உலகம் போற்றும் பரம்பொருளும் நீ, கருவூரில் இருக்கும் முருகப்பெருமானே என்று பாடப்படுகிறது. அறிவில் வித்தனாக ஒருவன் இருப்பானானால் அவன் மனதால் உத்தமனாக விளங்குவான். ஒருவர் மேலான சிவத்தை அடைந்து பேரானந்தத்தை அனுபவிக்கின்ற நிலைக்கு பரயோகம் என்று பெயர். சுருக்கமாக சொல்வோமேயானால் முருகப்பெருமானிடம் நல்ல அறிவை கொடுக்குமாறும் அந்த அறிவை வைத்து நாம் தவறு ஏது செய்யாமல் நல்லவராக இருக்கவும் முருகப்பெருமானை வேண்டுகொள்வதாக உள்ளது. நாம் முருகப்பெருமானிடம் கடவுளே நீயே எல்லாம் எனக்கு என்று அவரிடம் சரணடைந்து போற்றி பாடுவதாக இப்பாடல் உள்ளது.
குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும், தேர்வில் வெற்றி பெறவும், அவர்கள் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்லவும் தினமும் இந்த திருப்புகழை பாராயணம் செய்து முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். குழந்தைகள் அனைவரும் தினமும் இந்த திருப்புகழை அமர்ந்து பாராயணம் செய்ய நாம் சொல்லிக் கொடுப்போம். நன்றி.